சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி யாதியுடையாள் சரணம் அரண் நமக்கே. வல்லவம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிச்சம் வல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொன் பொறுப்பு வில்லவர்தமுடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தொடுக்க வேண்டும். சுவாமி விவேகானந்தருடைய பெயராலே அவரை பெயரை தாங்கி இருந்து கொண்டிருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தர் இளைஞர் சக்தி இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, 31வது மாதமாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர் சக்தி இயக்கம் அப்படிங்கும் பொழுது அது கொஞ்சம் உத்வேகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னென்னா, சுவாமி விவேகானந்தர் இளைஞர்கள் மீது தான் நம்பிக்கை வைத்தார். அதிலும் குறிப்பாக தமிழகத்து இளைஞர்கள் மீது அவர் நம்பிக்கை வைத்தார். அவர் கடைசியாக தமிழகத்திலிருந்து போகின்ற பொழுது அவர் சொன்னார், நான் சென்னை வாழ் இளைஞர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறேன். இந்த தேசத்தில் ஒரு பெரியதொரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் சென்னை இளைஞர்கள் மூலமாக வரும் என்று நான் நம்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். இப்போ நம்மளுடைய தலைவர் ஸ்ரீ சம்பத்குமார்ஜி அவர்கள் கூறிய போது சில விஷயங்கள் சொன்னார். நம்ம சமுதாயத்தில் மிகப்பெரியதொரு பலவீனம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்மை பார்த்து யாராவது ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நம்மளை பார்த்து பொதுவான ஒரு விஷயத்தை விமர்சனம் செய்கிறார்கள். குறிப்பாக நம்மளுடைய சனாதன தர்மத்தை பற்றி, நம்மளது தேசத்தை பற்றி, நம்மளுடைய கலாச்சாரத்தை பற்றி, பண்பாட்டை பற்றி ஒரு கேள்வியோ ஒரு விமர்சனமோ வைக்கிறாங்கன்னா நம்மளுடைய சுபாவம் என்னன்னா, அதுக்கு பதில் சொல்ல தெரியாது. பதில் சொல்ல தெரியலினாலும் பரவாயில்ல, அதற்கு பதில் எங்கே இருக்குமோ அங்கே தேடி போகணும். அது நம்ம போறதில்லை.
அதுக்கு பதிலாக யார் குற்றச்சாட்டை வைக்கிறாங்களோ, என்னை பற்றி யார் விமர்சனம் பண்ணுவாங்களோ அவர்கிட்டயே போய் இவரை பற்றி கேட்கறது. என்னை பற்றி யார் குற்றச்சாட்டு விமர்சனம் வைக்கிறாங்களோ அவர்கிட்டயே போயிட்டு அது என்னங்க சொன்னீங்களே அது என்னன்னு கேட்டால் என்ன ஆகும்? அவர் இன்னும் நாளை சேர்த்து சொல்லுவார். அப்போ அந்த நம்பிக்கை குறையும். அதற்கு பதிலாக என்னை பற்றி விமர்சனம் வைத்தா நேராக என்னங்க உன்னை பற்றி இப்படி சொல்கிறாரு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஆனால் நம்மளுடைய துரதிர்ஷ்டம், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படி கேட்கக்கூடிய பழக்கம் வரல. விமர்சனம் வந்தால் விமர்சனத்துக்கான விளக்கத்தை தேடி எங்கே செல்லணுமோ அங்கே செல்வதில்லை. காரணம் என்ன? நம்ம மக்களுக்கு நாம் யார் அப்படிங்கிறக்கூடிய உணர்வு கிடையாது. நான் யாரு அப்படின்னு கேட்டால் தெரியாது. சொன்னால் சொல்லுவாங்க, நான் தமிழன்பாங்க, இல்லை இந்த ஜாதியை சொல்லுவாங்க, இல்லை இந்த ஊரை சொல்லுவாங்க, இந்த வட்டாரத்தை சொல்லுவாங்க. அதை தாண்டி இருப்பது நம்மளுடைய அடையாளம் என்ன அது சொல்ல தெரியாது. நாம் எங்கிருந்து வந்தோம், நம்மளுடைய போக வேண்டிய இலக்கு என்ன, அதுவும் தெரியாது. நான் இங்கே இப்போ கங்கா ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, சாய்பாபா கோயில்கிட்ட, அதுக்கு எதிர்த்தாப்படி ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம் இருக்குது, டி ராமலிங்கம் செட்டியார் ஆரம்ப பள்ளி. அதில் 1965 இரண்டாம் ஆண்டு படித்தேன். அப்போ 65ல் இரண்டாம் ஆண்டு படித்தேன்னா, அதாவது வந்து அப்போ படிக்கின்ற பொழுது எனக்கு இரண்டாம் ஆண்டு ஆசிரியை வந்து கிருஷ்ணவேணி அம்மாள்னு ஒரு அம்மா இருந்தாங்க. இந்த ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே மல்லிகா டீச்சர் மாதிரி அவங்க அந்த காலத்து நடிகை சோபா மாதிரி இருப்பாங்க, பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு வருவாங்க. குழந்தைகள்கிட்ட ஒரு அன்பாக தாய் மாதிரி வாஞ்சையோடு பேசுவாங்க. ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்குறதுல அவங்களுக்கு ஆழ்ந்த ஈடுபாடு. அதில் ஒரு பாடம் இருக்குது, ரைம்ஸ்ன்னு சொல்கிறோம்ல இன்றைக்கி ஆங்கிலத்தில், அப்படி சொன்னால் தான் புரியும். குழந்தைகளுக்கு பாடல் சொல்லிக் கொடுக்கறது, சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக ரைம்ஸும் சொல்லிக் கொடுக்கறது. அப்படி ஒரு பாடல் ஒரு ரெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. இப்போ யாராவது 65ல் இரண்டாம் ஆண்டு அது 25க்கு முன்னாடி படிச்சிருந்தா அது ஞாபகம் இருக்கலாம். என்னென்னா, ஒரு ஜீவன் தான் யாருங்கிறத மறந்துருச்சு. அதனால் என்ன பண்ணணும், ஒவ்வொரு இடமா போய் கேட்குது. முதல்ல ஒரு கண்ணுக்குட்டி மேய்ஞ்சிட்டு இருக்குது, அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் கேட்குது, கொழு கொழு கன்றே என் பேர் என்ன, என் பேர் என்ன தெரியல சொல்லு. அந்த கண்ணுக்குட்டி மேலே பார்த்துட்டு தெரியல அப்படின்னு உடனே யாருக்கிட்ட கேட்கலாம், அந்த கன்றுக்குட்டியோட மேய்க்கக்கூடிய இருப்பார்ல அங்கே போயிடுச்சு. கொழு கொழு கன்றே கன்று மேய்க்கும் ஆயினே என் பேர் என்ன. அந்த ஆள் எனக்கு தெரியாதுன்ட்டான். அவர் கையில் ஒரு குச்சி வச்சிருந்தார், மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு குச்சி வச்சிருப்பார். அந்த குச்சி கிட்ட போய் கேட்டது, கொழு கொழு கன்றே கன்று மேய்க்கும் ஆயினே ஆயன் கை கோலே என் பேர் என்ன. அந்த குச்சி தெரியாதுன்னுட்டு அந்த குச்சி எங்கே உடைச்சிருப்போம், ஒரு மரம் இருந்தது, அந்த மரத்துக்கிட்ட போய் கேட்டது, கொழு கொழு கன்றே கன்று மேய்க்கும் ஆயினே ஆயன் கை கோலே கோல் வளர்த்த கொடி மரமே என் பேர் என்ன. அதுவும் தெரியாது. இப்படியே ஒவ்வொரு இடமா கேட்டுட்டு போய் கடைசியில் ஒரு இடத்துல போய் நின்னுது. அங்கே போய் கேட்டது, கொழு கொழு கன்றே கன்று மேய்க்கும் ஆயினே ஆயன் கை கோலே கோல் வளர்த்த கொடிமரமே கொடிமரத்து மேல் இருக்கும் கொக்கே கொக்குண்ணும் மீனே மீன் பிடிக்கும் வளையனே வளையன் கை சட்டியே சட்டி செய்யும் மண்ணே மண் வளர்த்த புல்லே புல்லை தின்னும் குதிரையே என் பேர் என்ன.
குதிரை வரைக்கும் வந்துடுச்சு. வரிசையாக கேட்குது. அந்த குதிரை அப்படியே திரும்பி பார்க்குது. என்ன சொன்னேன்? குழு கொழுகன்றே கன்று மேய்க்கும் ஆயனே, ஆயன் கை கோலே, கோல் வளர்த்த கொடிமரமே, கொடிமரத்து மேல் இருக்கும் கொக்கே, கொக்குண்ணும் மீனே, மீன் பிடிக்கும் வலையினே, வலையன் கை சட்டியே, சட்டி செய்யும் மண்ணே, மண் வளர்த்த புல்லே, புல்லை தின்னும் குதிரையே, என் பேர் என்ன? அட பாவி, இவ்வளவு பேரை வரிசையா ரைம்ஸ் சொல்லிட்டே வர்ற, உன் பேர் தெரியலையா? ஈன்னு சிரிச்சது அந்த குதிரை. ஓ, அப்பதான் புரிஞ்சது, ஓ நம்ம பேர் ஈ. தான் ஈ அப்படிங்கிறது அதுக்கு மறந்து போச்சு. அந்த பாடத்துக்கு மேலே ஒரு குதிரை முகம் போட்டு அதை சுற்றிட்டு வர மாதிரி, ஈ சுற்றி வர மாதிரி ஒரு படம் போட்டிருப்பாங்க. 1965 படித்தது இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, 60 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த டீச்சர் அப்படி சொல்லி கொடுத்தாங்க அந்த ரைம்ஸை. நாம யாருங்கிறது நமக்கு தெரியாது. நான் ஹிந்து தெரியாது நமக்கு. தலைவர் சொன்னார் இல்லையா, ஹிந்து சனாதன ஹிந்துக்கு ஒரு பெரிய பல நோய் அது. யாராவது நம்மளை அடித்தா தான், பங்களாதேஷில் அடித்தா அவ இந்துன்னு அடிக்கிறான் அப்படின்ட்டு. அதே போல் நம்ம எங்கிருந்து வந்தால் எங்கே போகிறோம் அதுவும் தெரியாது. அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது, அதை சொல்லிட்டு போகிறோம்ல. ஒரு பெரிய திருவிழாவில் ஒரு சின்ன குழந்தை, இந்த மாதிரி சின்ன இப்போ தம்பி திருவிழா வச்சு பாட்டு பாடினா அப்படி இல்லையா, அதை விட 2 வயசு, சரியாக பேச்சு கூட வராது. அப்படி ஒரு சின்ன குழந்தை, அம்மா கையை பிடிச்சிக்க, கூட்டமாக இருக்க கூட்டத்தை கையை பிடிச்சிக்கிட்டு இழுத்துட்டு போது அந்த குழந்தை திமிருது, கையை விடு நான் வரேன், கையை விடு நான் வரேன்னு. என்ன ஆகி போச்சு, குழந்தை கையை உதறிட்டு போயிட்டு கூட்டம் திடீர்னு திபு திபுன்னு வந்துருச்சு. குழந்தை ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம் பிரிஞ்சாச்சு. அந்த குழந்தை ஒரு ஓரமாக போய் மரத்தடியில் நின்று அழுதுட்டு இருந்தது, அம்மா அம்மான்னு அழுதுட்டு இருந்தது. அப்போ ஒரு பூனைக்குட்டி வந்தது. ஏன் அழுதுட்டு இருக்க? அம்மானுச்சு. அம்மா வீட்டுக்கு போகணும். எங்கே போகணும்? அம்மா போகணும். சரி, அம்மா பேர் என்ன? அம்மா பேர், அம்மா பேர் அம்மா, அம்மா பேர், அம்மா பேர் அம்மா. அதுக்கு மேலே தெரியல. சரி, வீடு எங்கே இருக்குது? உங்கள் வீடு அங்கே இருக்குது. எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. எங்கேன்னு தெரியாது. எப்படி போகணும்? இப்படி போய் அப்படி திரும்பி அப்படி போகணும். இப்படி போய் அப்படி திரும்பி அப்படி போனால் எப்படி வீடு தெரியும்? ஆக நம்ம எங்கிருந்து வந்தோம், நம்ம யாரு, நம்மளுடைய அடையாளம் என்ன, நம்ம எங்கே போக போகிறோம், நம்ம மக்களுக்கு அது தெரியறதில்லை. அப்போது அதை பற்றி நான் 39 வருஷமாக நம்ம அமைப்பில் இருக்கிறேன். நான் முன்னாடி பாரதிய மஸ்தூர் சங்கத்தோடைய தொழிற்சங்கத்தில் சேர்ந்தேன். பாரதிய மஸ்தூர் சங்கம் எல்லாம் ஒன்று தான் அவங்களுடைய பார்வையில். உடனே என்னை வந்து கேள்விக்காக கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க எதிரிகள், மாற்று சிந்தனை உள்ளவங்க. அப்போ பதிலை தேடி போகும் பொழுது எனக்கு பல்வேறு விதமான பதில்கள் கிடைச்சது. அதை என் மனதில் கிட்டத்தட்ட இந்த 39 வருஷமாக போட்டு அரைச்சிக்கிட்டே இருந்தேன். இது என்ன, அது என்ன, அப்படி என்ன, இப்படி என்ன. திடீர்னு பார்த்தாச்சுன்னா எங்கள் வீட்டில் சொல்லுவோம், அப்படி வீட்டுக்காரமாக சொல்லுவோம், என்ன தூங்காமல் முழிச்சுக்கிட்டு என்னத்தை யோசனை பண்ணிட்டு இருக்கிற. ஆனால் எனக்கு அந்த கேள்வியும் பதிலும் மனசுக்குள்ளே திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேள்விக்கான பதில்கள் என் மனதில் ஓடிய சிந்தனையை இப்போ நான் உங்களுக்கு சொற்பொழிவாக கொடுக்கல, என்னுடைய சிந்தனை உங்களோட சேர்ந்து சிந்திக்கிறேன். நான் புரிந்து கொண்டது, நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடியவங்க, பெரியவங்க, பெரிய ஆன்மீக தலைவர்கள், ஆன்மீகவாதிகள் படித்தது, கேட்டது, பார்த்தது, இதையெல்லாம் என் மனதில் உருவான சிந்தனையை நான் புரிந்து கொண்டதை, என் மனதில் பதிந்து கொண்டதை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பரீட்சை மாதிரி. நான் புரிந்துகிட்டது சரிதானா அப்படிங்கிறது நானே பரிசோதனை பண்ணிக்கக்கூடிய பரீட்சை. இப்போ தர்மம், தர்மத்தின் பாதையும் பார்வையும் அப்படின்னு சொன்னா தர்மத்தினுடைய பார்வை என்ன, பாதை என்னன்னு புரிஞ்சுன்னா தர்மம் என்னங்கிறது புரியணும்ல. தர்மம்னா என்னன்னு புரியணும். ஆக இன்னைக்கு உலகத்தை படைத்தது அப்படியே சொன்னார் இல்லையா, இரண்டு மதங்கள் இருக்கு, மதங்களை பத்தி எல்லாம் சொன்னாரு. அப்போ தர்மம்னா என்னங்கிறது புரியறதுக்கு முன்னாடி ஜி சொன்ன விஷயத்துல தொட்டுட்டு வந்துருவோம். உலகத்துல பல்வேறு விதமான மதங்கள் இருக்கு. அந்த மதங்களை எல்லாம் செமிட்டிக் மதங்கள்னு சொல்றாங்க. செமிட்டிக் மதங்கள் அப்படின்னு என்ன? ஒரு இறை, ஒரு மறை, ஒரு முறை. இதுதான் உண்மை நம்புறவங்க யாரு? செமிட்டிக் மதம். ஒரு மறை, ஒரு இறைனா ஒரே இறைவன், அந்த இறைவனை வணங்கினால் மட்டும்தான் உனக்கு மோட்சம் கிடைக்கும், சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். ஒரே மறைநூல், அந்த மறைநூலை நம்பிக்கை வச்சா தான் உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், மனிதன் என்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஒரே முறை, இந்த முறையில் வணங்கினால்தான் நீ இறைவனை அடைய முடியும். அப்படி யார் சொல்கிறார்களோ அது செமிட்டிக் மதங்கள். ஆனால் நம்மளை சனாதன ஹிந்து தர்மம் அப்படி சொல்றது ரொம்ப சுதந்திரம் கொடுத்துருக்கு. ரொம்ப சுதந்திரம். எப்படி வேணாலும் சாமி கும்பிடலாம், எப்படி வேணாலும் கும்பிடலாம், எந்த பெயரால கும்பிடலாம், எந்த உருவத்தை வச்சு வேணாலும் கும்பிடலாம். சனாதன ஹிந்து தர்மம் கொடுத்துருக்கக்கூடிய சுதந்திரம் நமக்கு. எப்படின்னா, சிலரால் இப்போ சொல்கிறாங்க, படைத்தவனை மட்டும் வணங்க வேண்டும், படைத்தவற்றை வணங்கக்கூடாது. வருது இல்லையா, வருஷத்துக்கு ஒரு முறை அங்கங்கே சுவர் எழுத்து எழுதியிருப்பாங்க, படைத்தவனை மட்டும் வணங்குவோம், படைத்தவற்றை வணங்கக்கூடாது. ஆனால் சனாதன ஹிந்து தர்மத்தில் எல்லாத்தையும் கும்பிடுறோம். மரத்தை வழிபடுகின்றோம், நதியை வழிபடுகின்றோம், மலையை வழிபடுகின்றோம், சூரியனை வழிபடுகின்றோம், சந்திரனை வழிபடுகின்றோம், எல்லா இயற்கையும் வழிபடுறோம். படைத்தவற்றை வணங்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, ஏன் வணங்குறோம் நம்ம? இறைவனை வணங்கணும், ரைட்டு. அதுக்காக படைத்தவனை ஏன், படைத்தவற்றை ஏன் வணங்கணும்? நேரா இறைவனவே கும்பிடலாமே அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நான் கவுண்டம்பாளையம் போனேன்னு வைங்களேன், 40 வருஷம் வெளியூர்ல இருந்துறேன். திடீர்னு வந்தோடனே என்னை பார்த்தோன்னே, ஏய் நீ இன்னார் மகன் தானே அப்படின்னு எனக்கு கேட்பாங்க. இல்லை இன்னார் பேரன் தானே அப்படின்னு கேட்பாங்க. ஏன்? என்னை பார்த்தவுடன் என்னுடைய தந்தையாருடைய நினைவு, என் தாத்தாவுடைய நினைவு வரும் அவங்களுக்கு. ஏன்னா என்னை பார்த்தா அவருடைய அடையாளம் கொஞ்சம் ஜாடை, அவங்களுடைய ஜாடையில் நான் இருக்கேன். அப்போ ஒரு தலைமுறையில் இருக்கக்கூடிய தந்தையும் தன்னுடைய தாத்தாவும் அவருடைய ஜாடை நம்மக்கிட்ட இருக்குன்னா, இப்பிரபஞ்சத்தை முழுக்க படைத்த இறைவனுடைய அம்சம் ஒவ்வொரு படைப்பிலும் இருக்கிறது.
ஒவ்வொரு படைப்பிலும் இறைவன் படைத்த படைப்பில் ஒவ்வொன்றிலும் இறைவனுடைய அம்சம் இருக்கிறது. இது சனாதன ஹிந்து தர்மம் சொல்லக்கூடிய விஷயம். சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பார்வை, ஒரு தத்துவம், இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் அந்த இறைத்தன்மை இருக்கிறது. மனிதர்கள்கிட்ட உண்டு, மிருகங்கள்கிட்ட உண்டு, பறவைகள்கிட்ட உண்டு, தாவரங்கள் கிட்ட உண்டு. அதனால தான் துளசியை வழிபடுறோம், வேப்ப மரத்தை வழிபடுறோம், கடம்ப மரத்தை வழிபடுறோம், வன்னி மரத்தை வழிபடுறோம், எல்லா மரங்களையும் நதிகளையும் எல்லாத்தையும் வணங்குறோம். ஏன்? ஒன்று, எல்லாத்துலையும் இறைவனுடைய அம்சம் இருக்கு. இரண்டாவது, ஏன்னா இறைவன் எதன் மூலமாக நமக்கு அனுகிரகம் பண்றான்? இறைவன் நேராக வந்து அனுகிரகம் பண்றதில்லை, ஏதோ ஒரு மீடியா வச்சிருக்கான்ல. இறைவன் நமக்கு நம்மளுடைய பிரார்த்தனையை, நம்மளுடைய வேண்டுதலை எப்படி இது பண்றான்? நமக்கு தேவையானவற்றை எதன் மூலமாக கொடுக்கிறான்? பூமாதேவியின் மூலமாக நம்மளுக்கு உணவு கிடைக்கிறது, நதிகள் மூலமாக நீராகாரம் கிடைக்கிறது, மரங்கள் மூலமாக கனிகள் கிடைக்கின்றன, கொடிகள் காய்கறிகள் மூலமாக, செடிகள் மூலமாக காய்கறிகள் கிடை. நமக்கு தேவையானதெல்லாம் இறைவன் எதன் மூலமாக கொடுக்கிறான்? இந்த இயற்கை படைத்த படைப்புகளிலிருந்து தான் நமக்கு கொடுக்கிறான். நமக்கு எப்படி பிறவி கிடைத்தது? தாயும் தந்தையும் அம்மையப்பனால நம்மளுக்கு படைப்பு கிடைத்தா எப்படி ஞானம் வந்தது? ஆசிரியர். ஆக யாரால் மூலமாக இறைவன் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கானோ அவர்கள் மூலமாகவே, அதன் மூலமாகவே நம்ம இறைவனை வணங்குகிறோம். மீடியா அந்த மீடியாவில் இருந்து வருது, அவங்க மூலமாகவே நம்ம சொல்கிறோம். இந்த ரெண்டு விஷயம்தான் நம்ம வந்து வழிபாட்டில் இருக்கு. அதை விட ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்றாரு. கடைசியில் கிருஷ்ணா சொல்றா, நீ எந்த ரூபத்தில் வேணாலும் வழிபடு, எந்த பெயர் நாமகரணத்தால் என்னை வழிபடுகிறாயோ, எந்த உருவத்தை கொண்டு என்னை வழிபடுகிறாயோ, அந்த உருவத்திலேயே அந்த நாமகரணத்திலேயே உனக்கு நான் அருள் பாலிக்கிறேன். எந்த வடிவத்தில் கொண்டாலும் அது நான் தான். நீ இப்படி கும்பிட்டாதான் இறைவன் அப்படின்னு இல்லை, நீ எந்த பேரில் வேணாலும் வச்சு கும்பிட்டுக்க, எந்த உருவத்தில் வேணாலும் வச்சு கும்பிட்டுக்க. இது சொல்றது சனாதன இந்து தர்மம். இந்த பெயரால இந்த பேரால இந்த மாதிரி கும்பிட்டா தான் இறைவன் வழிபாடு அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்னு இல்லை. நம்மளுடைய சனாதன இந்து தர்மத்தினுடைய பார்வை கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரம் இது. ஒரு நண்பர் கேட்டார் என்கிட்ட, இஸ்லாமிய நண்பர், நாங்கள்லாம் ஒரே சாமியை கும்பிட்றோம், நீங்கள் இத்தனை சாமி கும்பிட்றீங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னு. எங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதற்கேற்றபடி நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். நமக்கு கல்வி தேவை, ஞானம் தேவைன்னு என்ன பண்ணுறோம்? சரஸ்வதியவோ அல்லது ஹயக்ரீவரவோ முருகனைவோ அது உருவகம் பண்ணி அதற்காக உருவம், அதற்காக மந்திரங்கள், அதற்காக யந்திரங்கள், அதற்காக பூஜை முறைகள் அதை வச்சு கும்பிட்றோம். செல்வம் வேண்டும், அதற்காக ஒரு தெய்வம், அதற்காக ஒரு உருவம், அதற்காக ஒரு மந்திரம், அதற்காக ஒரு எந்திரம், அவற்றை கொண்டு வழிபடுகின்றோம். எனக்கு வீரம் வேண்டும், பராக்கிரமம் வேண்டும், சக்தி வேண்டும், வெற்றி வேண்டும்னா அதற்காக ஒரு உருவம், அதற்காக ஒரு எந்திரம், அதற்காக ஒரு மந்திரம், அதற்காக பூஜை முறைகள், அவற்றை கொண்டு நம்ம வழிபடுகின்றோம். எது எனக்கு தேவை அதை எடுத்தா போதும்.
இன்னும் உனக்கு புரியலையா? இன்னும் சொல்கிறேன். நீயும் பக்ரீத்துக்கு குர்பானி கொடுக்குற, என்ன பண்ணுற? ஒரே ஒரு பிரியாணி தான் உனக்கு சாப்பிட்றதுக்கு. நாங்களும் எங்கள் கருப்பராயனுக்கு கெடா வெட்டுறோம். கருப்பராயனுக்கு கெடா வெட்டி செட்டிநாட்டு சமையல்காரனை கொண்டு வந்து விட்டா ஒரே கெடா கறியை 10 வகையில் சமைச்சு வைப்பான். ஒரு கெடா கறி 10 வகையான பதார்த்தமாக மாற்றி கொடுப்பான். எனக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்து சாப்பிடுவேன். எனக்கு வறுவல் பிடிக்கும் ரைட்டு, சுக்கா வறுவல் பிடிக்கும் ரைட்டு, கெட்டி குழம்பு பிடிக்கும் ரைட்டு, எலும்பு சூப்பு பிடிக்கும் ரைட்டு, ரத்த பொரியல் பிடிக்கும் ரைட்டு, குடல் கறி தான் பிடிக்கும் ரைட்டு, தலைக்கறி தான் பிடிக்கும் ரைட்டு. எனக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி நான் எடுத்துக்க முடியும். இந்து தர்மம் கொடுத்துருக்கக்கூடிய சுதந்திரம் அது. புரியுதானே? ஏதோ புரிஞ்ச மாதிரி இருக்கு போ அப்படின்ட்டு போயிட்டான். ஏன்னு சொன்னால் நம்ம சனாதன இந்து தர்மத்தை விமர்சனம் பண்ணுறது ரொம்ப சுலபம். ஆனால் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்கே போய் தேடணுமோ அங்கே போய் விடை தேடணும். அப்போ தர்மத்தை புரிந்து கொள்ளணும்னா அதற்கு முன்னாடி இந்த படைப்புகளை பற்றி நம்ம அறிந்துக்கணும். நீ கடவுள்னு பேர் சொல்லலாம், நம்ம கடவுள் நம்புகிறோம். அதுக்கு என்ன சொல்கிறாங்க? அல்டிமேட் ரியாலிட்டி, ஒப்புயர்வற்ற இயற்கை, அல்டிமேட் ரியாலிட்டி. அதுதான் இயற்கை, அது யதார்த்தம், அது உண்மை. அது என்ன பண்ணுது? தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முயற்சி. இந்து தர்மம் சொல்ற விஷயங்க. இறைவன் எங்கேயோ இருந்துட்டு இத்தனா நாள் இதை படைச்சார், அத்தனா நாள் அதை படைச்சார், இத்தனா நாள் இருளை படைச்சார், அப்புறமா சூரியனை படைச்சார், அப்புறமா பகலை படைச்சார், அப்படியெல்லாம் கிடையாது. இயற்கை தன்னுடைய அல்டிமேட் ரியாலிட்டி தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முயற்சி பண்ணுது. அப்படி வெளிப்படுத்தி கொள்ள முயற்சி பண்ணுகின்ற பொழுது அதற்கு ஒரு மெனிஃபெஸ்டோ தேவைப்படுது. மெனிஃபெஸ்டோன்னு என்ன? இப்போ சாஃப்ட்வேர்னு சொல்கிறோம்ல, அந்த சாஃப்ட்வேரை அந்த இயற்கையை தயார் பண்ணிக்குது. தயார் பண்ணிக்கிட்டு தன்னை வெளிப்படுத்தி கொள்குது. அதுதான் ஹிந்து தர்மம் சொல்லக்கூடிய பார்வை. நம்ம தர்மம் கொடுக்கக்கூடிய பார்வை என்ன? இந்த கடவுள் என்கின்ற அல்டிமேட் ரியாலிட்டி தன்னை வெளிப்படுத்தி கொள்வதற்காக தனக்காக ஒரு மெனிஃபெஸ்டோவை தயார் பண்ணுது. இன்னைக்கு போயாச்சுன்னா நீங்கள் கம்யூனிஸ்டுகள் பற்றி சொன்னார் இடதுசாரிகள். கம்யூனிஸ்டுகள்கிட்ட யாராவது பேசியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல கடவுள் நம்பிக்கை இருந்தால் வந்து நம்ம முதல்ல சொல்லுவாங்க, நீங்கள்லாம் கருத்து முதல்வாதிகள், பொருள் முதல்வாதிகள். கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தை எங்காவது? கருத்து முதல்வாதம், பொருள் முதல்வாதம். நமக்கு அது பதில் தெரியாது, அதுக்கு விளக்கமும் தெரியாது. கருத்து முதல்வாதம் என்ன, பொருள் முதல்வாதம் என்ன? கருத்து முதல்வாதம் என்பது இறைவன் உலகை படைத்தான், எல்லா படைப்பும் இறைவன் ஒருத்தன் இருந்துகிட்டு படைச்சிருக்கிறான், அதை நம்புகின்ற கருத்து முதல்வாதிகள், அதாவது ஆன்மீகவாதிகள் கருத்து முதல்வாதிகள். அப்படி இல்லை, இறைவனெல்லாம் ஒன்றும் கிடையாது, பொருள் எல்லாம் பொருள். காலமாற்றத்தால் உயிரினங்கள் உருவாச்சு, எல்லாம் வந்தது. பரிணாம வளர்ச்சியில் மனிதன் உருவானா, மனிதன் பார்த்து கண்டுபிடித்தது தான் கடவுள். பொருள் தான் எல்லாம், இதில் கடவுள்னு ஒன்றுமே கிடையாது. அப்படி சொன்னால் அது பொருள் முதல்வாதம், மெட்டீரியலிசம், ஸ்பிரிச்சுவலிசம், மெட்டீரியலிசம் இப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு புரியாது. ஆனால் சனாதன ஹிந்து தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மெட்டீரியலும் இந்த ஸ்பிரிச்சுவலும் தனித்து இயங்குவதில்லை.
தனித்தனி பொருட்கள் இல்லை, இரண்டுமே இரண்டு நிலைகள் இருக்கக்கூடிய வேறுபட்டதல்ல, ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள். நான் சொன்ன அல்டிமேட் ரியாலிட்டி செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்குள்ள இருக்கக்கூடிய மெனிஃபெஸ்டோ இருக்க வேண்டும். ஒரு சின்ன ஆழம் விதை, இத்தினூண்டு விதை விழுந்து முளைத்து அப்படி விழுந்து விட்டு விரிந்து பறந்து நிற்கணும்னா அந்த சிறு முளை விதைக்குள்ள எவ்வளவு பெரிய மெனிஃபெஸ்டோ இருக்கணும். சின்ன விதைங்க, அந்த விதை அவ்வளவு பெரிய மரம். அடையாறு ஆலமரத்தை பத்தி சொல்லுவாங்க, எத்தனையோ ஏக்கருக்கு பறந்து விரிந்து இருக்குன்னு. சின்ன அரச மர விதை எவ்வளவு உயரத்துக்கு வளருது. எங்கேயோ இருக்கக்கூடிய அருகம்பில்லு நீங்க என்ன பிடிக்கி போடுங்க, ஒரு சின்ன ஒரு முடி இருந்தா போதும், மறுபடியும் வளர்ந்துடும். அப்போ சாதாரண அருகம்பில்லு வெட்டி போடக்கூடிய அருகம்பில்லுக்குள்ள ஒரு மெனிஃபெஸ்டோ இருக்கு. வெறுமனே அருகம்பில்லு ஒரு பொருள் கிடையாது, அரச மர விதை ஒரு பொருள் கிடையாது. அதற்குள்ள ஒரு மெனிஃபெஸ்டோ இருந்தால்தான், திட்டம் இருந்தால்தான், தியரி இருந்தால்தான், சாஃப்ட்வேர் இருந்தால்தான் அது செயல்படும். இதை நம்ம முன்னோர்கள் அழகா ஆயிரக்கணக்கான வருஷங்கள்ல புராணங்களே சொல்லிட்டார். சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. சக்தியும் சிவம் ஒண்ணு, சிவசக்தி ரூபமாகத்தான் இந்த பிரபஞ்சம் இருக்கு. அதனாலதான் நம்மளுடைய எல்லா தெய்வங்களுக்கும் பெண் தெய்வத்தை துணையா வச்சிருக்காங்க. பெண் தெய்வம் இல்லாத தெய்வங்களே கிடையாது. விநாயகரை எடுத்துக்கொண்டாலும் கூட சித்தி புத்தி விநாயகர்னு சொல்றோம். ஏன்? அந்த இரண்டு சக்திகள் சேரும் பொழுதுதான், சாதாரணமாக இருக்கும்போது அப்படியே இருக்கும், அந்த சக்தி சேரும் பொழுதுதான் இயக்கம் உருவாகும். இதுதான் சனாதன இந்து தர்மத்தினுடைய பார்வை. அப்போ இதை நம்ம புரிந்து கொண்டு அடுத்தது அடுத்தது போகும் பொழுது இந்த பிரபஞ்சம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் போது எப்படி வெளிப்படுத்துகிறது? இந்த பிரபஞ்சம் அந்த அல்டிமேட் ரியாலிட்டி பஞ்சபூதங்களாக விரிவடைகிறது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இப்படி 5 விதமாக விரிவடைகிறது. 5 விதமாக விரிவடைந்த உடனே அவருடைய உயிர்கள் தோன்றுது. முதல்ல தாவரங்கள். அருகம்பில் தான் முதல் முதலா தாவரம். ஏன் அருகம்பில்லை வந்து விநாயகருக்கு படைக்கிறோம் தெரியுங்களா? ஜெர்மானிய விஞ்ஞானிகள், நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பேப்பரில் படித்தேன், ஜெர்மானிய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் உலகில் தோன்றிய முதல் தாவரம் அருகம்பில். அது உச்சத்தில் வந்தது அரச மரம். ஆக அரச மரத்தில விநாயகரை வச்சு அருகம்புல் அர்ச்சனை பண்றோம்னா ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் இருக்கக்கூடியது இரண்டையும் போற்றுகின்றோம். ஆக அருகம்புல்லிலிருந்து அரச மரம் வரைக்கும் அனைத்து தாவரங்களும் உருவாகுது. அடுத்தபடியாக பறவைகள் வருகிறது. பறவைகள், மீன்கள், புழு, பூச்சிகள் இது வருது. மூன்றாவதாக விலங்குகள் வருது. இந்த மூன்று படைப்பையும் பார்த்தீங்கன்னா அதற்குன்னு ஒரு மெனிஃபெஸ்டோ இருக்குன்னா அதை தாண்டி போகவே போகாதுங்க.
மரம் வளருதுன்னா அங்கே வளரும், அப்படிதான் போயிட்டே இருக்கும். நான் காலம் வரும்போது இலை உதிரும், மறுபடியும் துளிர்க்கும், பூ பூக்கும், காய் காய்க்கும், மறுபடியும் இலை உதிரும், இப்படியே போய் பழக்கும், அப்படி போயிட்டே இருக்கும். பறவைகள் அதே போல 1000 வருஷத்துக்கு முன்னாடி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பறவைகள் இருந்ததோ இன்றைக்கும் அப்படியே தான் இருக்கு, மாற்றம் இல்லை. மிருகங்களும் அப்படித்தான். ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி, 10,000 வருஷத்துக்கு முன்னாடி படைக்கப்பட்ட மிருகங்களாக இருந்தாலும் கூட அந்த மிருகங்களும் இன்றைக்கு இருக்க மிருகங்களுக்கும் எந்த விதமான மாற்றங்களும் அவங்களுடைய அதனுடைய வாழ்க்கையில மாறல. இதுக்கு ஒரு கதை சொன்னாங்க. எல்லா மிருகங்களும் சேர்ந்து ஒரு காட்டுக்குள்ள பெரிய மாநாடு போட்டாங்களாம். மாநாட்டில் அதனுடைய பெரிய பிரதர்ஷன் நடந்தது, டெமோ. யானை எவ்வளோ பெரிய சக்தி எடைகளை தூக்கி போட முடியும், தூக்கி போட்டது. மான் எவ்வளோ வேகமாக ஓட முடியும், ஓடி காட்டுது. குரங்கு எப்படியெல்லாம் குட்டிக்கரணை பிடிச்சி வித்தை காட்ட முடியும், வித்தை காட்டுது. புலியும் சிறுத்தையும் வீரத்தை பரிமாறுது. இப்படியெல்லாம் சக்திகளை காட்டுது. அதனுடைய தான் சிங்கம் ராஜாவை உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்க்குறா, ஆஹா, மிருகங்கள் கிட்ட என்ன ஒரு மாற்றமான சக்தி, எவ்வளவு ஆற்றல் இருக்கு. இவ்வளவு ஆற்றலையும் வைத்துக்கொண்டு மனிதனுக்கு அடிமையா இருக்கிறவன் எல்லாரும். கழுதைகள் அடிமை, காளைகள் அடிமை, பசுமாடு அடிமை, குதிரைகள் அடிமை, இப்படி மிருகங்களை வந்து மனிதர்கள் அடிமைப்படுத்தி வைத்திருக்காங்களே, இனி ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இனி நாங்கள் நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், இதெல்லாம் இனி கிடையாது. நாங்கள் எங்களை மீறி நாங்கள் போகணும். என்ன பண்ணலாம்? உடனே எல்லாம் சேர்ந்து ஒரு எல்லா மிருகங்களும் பறவைகளும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை போட்டாங்க. இனி மனிதர்களுக்கு அடிமை செய்யும் நாமார்க்கும் குடியல்லோம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டாங்க. இது யாருக்கிட்ட சொல்றது? உடனே ஒரு யானை, ஒரு நரி, ஒரு குரங்கு, 3 பேரும் அவங்களுக்கு கமிட்டி. நீ போ, நேரா போ, முதல்ல எந்த மனிதன் கிடைக்கிறானோ அந்த மனிதன் கிட்டே இதை சொல்லிட்டு வந்துரு. நாமார்க்கும் குடியில்லோம் நமனை எஞ்ச, உங்களுக்கெல்லாம் நாங்கள் அடிமை செய்ய மாட்டோம், தொண்டு செய்ய மாட்டோம், நாங்கள் சுதந்திரமா இருக்க போறோம், மனிதர்களுக்காக நாங்கள் வரமாட்டோம், சொல்லிட்டு வந்துருங்க அப்படின்னு தீர்மானத்தை கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு. உடனே அந்த 3 பேரும் போனாங்க. போகும்போது ஒரு மரத்தடியில் ஒரு முனிவர் உட்கார்ந்து தவம் செய்துட்டு இருந்தார். சரி, முதல் மனிதனை பார்த்தா உட்காரு, தவத்தை கலைப்போம். எந்திரிச்சோன்னா என்னப்பா விஷயம் அப்படின்னு. இந்த மாதிரி நாங்கள் பெரியதொரு மாநாடு நடத்தணும், அதில் இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் எங்களுடைய திறமைகளெல்லாம் காட்டணும். எங்களுக்கு இவ்வளவு திறமைகள் இருக்கும்போது இந்த திறமைகள்லாம் மனிதர்களுக்கு அடிமைப்படுத்த முடியாது, அதனால் நாங்கள் இனிமேல் உங்களுக்கு அடிமை செய்ய மாட்டோம், மனிதர்கள் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டோம். சரி, நீங்கள் எவ்வளவு ஆச்சு உங்களுடைய ஆயுள் துவங்கி எவ்வளோ காலம் ஆச்சு? அன்னைக்கு குரங்கு என்ன பண்ணிட்டு இருக்கு அதான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க, விசேஷம் என்னது பண்றியா? அன்னைக்கு நரி என்ன பண்ணுச்சு அதான் இன்னைக்கு பண்ற, அன்னைக்கு யானை பண்ணுச்சு எப்படி பண்ணி அதானே பண்ணிக்கிட்டு இருக்க, சிங்கம் புலி கரடி எல்லாமே அன்னைக்கு என்ன பண்ணி இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் மனிதனை போய் பாரியா, ஊருக்குள்ள போய் பாரு, எவ்வளவு மாட மாளிகை கூட கோபுரங்கள் கட்டி எவ்வளவு பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கா, எப்படி குடும்பங்களை உருவாக்கி இருக்கிறான், எப்படி சந்ததிகளை உருவாக்கி இருக்கிறான், எப்படி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறான், ஏன் உன்னால முடியல? ஆக நான்காவதாக படைக்கப்பட்ட மனிதன் மற்ற உயிரினங்களிலிருந்து வேறுபட்டவன். ஏன்? இவனுக்கு சுதந்திரம் இருக்கு, இவனுடைய சிந்தனைக்கு சுதந்திரம் இருக்கு. இயல்புகளை மீறி இயல்களை பண்படுத்தி இதற்கு இயற்கைக்கு மீறி போகக்கூடிய சுதந்திரம் இருக்கு. வானத்தை ஆராய்ச்சி செய்வான், நீருக்குள்ள ஆராய்ச்சி செய்வான், அனைத்தையும் ஆராய்ச்சி செய்வான்.